வணக்கம். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். நமது Sairam TV யூடியூப் சேனலில் இன்று முதல் தினமும் Sairam TV YouTube channel அல்லது நிம்மதிக்கலை யூடியூப் சேனல், இந்த இரண்டு சேனலிலும் இன்று முதல் தினமும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை எனது நேரலையானது தங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம், நிம்மதி, ஆரோக்கியம் மற்றும் நிம்மதி, ஞானம், ஆன்மீகம் இவைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விகளையும் உங்களது சந்தேகங்களை எம்மிடத்தில் நீங்கள் சேட் செய்யலாம். எமது அனுபவங்களை கொண்டு உங்களுக்கு அதற்குண்டான நற்பதில்களை தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். மேலும் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக நாம் ஆன்மீக பணிகள் செய்து கொண்டிருந்த பொழுதிலும் தற்பொழுது ஒரு இரண்டு வருட காலமாக அறக்கட்டளைகள் நிறுவி நூற்றி எட்டு ஏக்கர் அளவில் தமிழ் சீரடி கோவில் என்று ஒரு கோவிலை உருவாக்க நாம் திட்டமிட்டுள்ளோம். ஓரளவு ஒரு சில நபர்களுக்கு இந்த விடயமானது தெரியும். இந்த தமிழ் சீரடி கோவிலானது முப்பத்தாறு ஏக்கர் முப்பத்தாறு ஏக்கர் என மூன்றாக பிரிக்கப்பட்டு பக்தி யோகத்திற்கு முப்பத்தாறு ஏக்கர் தமிழ் சீரடி சம் தமிழ் சாய்பாபா கோயிலாகவும் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் கோயிலாகவும் அமையும். இன்னும் ஒரு முப்பத்தாறு ஏக்கர் நிம்மதிக்கலை ராஜயோகிகளுக்கும் ஞான யோகிகளுக்கும் தியானம், யோகம், ஞானம் போன்ற விடயங்களை தரக்கூடிய ஞான யோகிகளுக்கான நிம்மதிக்கலை தியான யோக நல்வாழ்வு மையமாக அமையும். இன்னொரு முப்பத்தி ஆறு ஏக்கர் அனைத்து விதமான கர்மயோகிகளுக்கான சேவைகள் செய்வதற்கான அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கத்தின் தலைமையகமாக அமையும். இந்த நூற்றி எட்டு ஏக்கர் கோவிலானது, தமிழ் சீரடி கோவிலானது வாழப்பாடி அருகே தான் அமைய உள்ளது. தற்பொழுது அந்த நூற்றி எட்டு ஏக்கர் புண்ணிய நிலத்தை வாங்குவதற்காக அறக்கட்டளைகள் நிறுவி ரூபாய் நூற்றி எட்டு மற்றும் நூற்றி எட்டின் பல மடங்குகள் என்ற முறையில் நன்கொடைகளை வாங்கி கொண்டுள்ளோம். அது மட்டும் அல்லாது ஆயுட்கால உறுப்பினர்களையும் இணைத்து கொண்டுள்ளோம். ஆயிரத்தி எட்டு, ஐயாயிரத்தி எட்டு, பத்து.
மூன்று விதமான ஆயுட்கால உறுப்பினர்களை நீங்கள் இணையலாம். ஆயுட்கால உறுப்பினராக இணைபவர்களுக்கு எதிர்காலத்தில் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு பிறகு பிரசாதம், பூஜை, அர்ச்சனை, இயற்கை மருத்துவங்கள், தியான யோக பயிற்சிகள், தங்கும் அறைகள் போன்ற அனைத்திலுமே சிறப்பு சலுகைகள் அவர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு நீங்கள் நன்கொடை அளிப்பவர்களுக்கு பத்து வருடத்திற்கு அவர்கள் பெயரில் ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அர்ச்சனை செய்யப்படும். ஐயாயிரத்தி எட்டு நன்கொடை அளித்தீர்கள் என்றால் ஐம்பது வருடங்களுக்கு அவர்கள் பெயரில் அர்ச்சனையும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் செய்யப்படும். அதுவே பத்தாயிரத்தி எட்டு நீங்கள் அளித்தீர்கள் என்றால் ஆயுட்கால உறுப்பினர் நூற்றி எட்டு வருடங்களுக்கு அவர்களது பெயரில் அர்ச்சனையும் நடைபெறும். அது மட்டுமல்லாது ஆயுட்கால அந்த சலுகைகளும் அவர்களுக்கு அளிக்கப்படும். இதை இந்த பணியை விரைவுபடுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டில் நமது சீரடி சாய்பாபாவின் நூற்றி எட்டாவது ஜீவசமாதியானது வர உள்ளது. அந்த நூற்றி எட்டாவது ஜீவசமாதியில் இந்த கோவில் கும்பாபிஷே கும்பாபிஷேகத்தை கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் திட்டமிட்டு பயணித்து கொண்டுள்ளோம். ஆகவே இந்த பணியை விரைவுபடுத்த வேண்டி உள்ளது. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் பக்தர்களும் சீரடி பகவானின் பக்தர்களும் இந்த செய்தியை இந்த செய்தியை உங்களுக்கு தெரிந்த சாய் பக்தர்கள் மற்றும் முருக பக்தர்களுக்கு கொண்டு சேர்த்துங்கள். எங்களது அலுவலகமானது வாழப்பாடியை மையமாக கொண்டு இயங்கிக் கொண்டுள்ளது. எங்களது அலைபேசி எண்களை தருகிறோம். எனது உதவியாளர் சக்திவேல் அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Nine three six two five triple one six zero தொண்ணூற்றி மூன்று அறுநூற்றி இருபத்தி ஐந்து நூற்றி பதினொன்று அறுபது இந்த அலைபேசி எண்ணிற்கோ அல்லது triple eight three six zero eight three six zero இந்த அலைபேசி எண்ணிற்கோ எட்நூற்றி எண்பத்தெட்டு முந்நூற்றி அறுபது எட்டு முந்நூற்றி அறுபது இந்த அலைபேசி எண்ணிற்கோ அழைத்து மேலும் நீங்கள் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
அது மட்டுமல்லாது நான் ஏற்கனவே கூறியது போல தினமும் இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரை உங்களது Sairam TV YouTube channel அல்லது நிம்மதிக்கலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிம்மதி சம்பந்தமான, ஆன்மீகம் சம்பந்தமான, ஞானம் சம்பந்தமான, ஆரோக்கியம் சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு யாம் விடையளிக்க விடையளித்து உங்கள் வாழ்வை மேம்படுத்துவதற்கு தயாராக உள்ளோம். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் இந்த யூடியூப் சேனலின் லிங்கை, இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவுகளுக்கும் பகிர்ந்து பகிரவும். இந்த பணியை விரைவுபடுத்தி ஒரு ஆறு மாதத்திற்குள் இந்த நூற்றி எட்டு ஏக்கர் நிலத்தை, தமிழ் சீரடி கோயில் நிலத்தை வாங்குவதற்காக முயற்சித்து கொண்டுள்ளோம். அனைவரும் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்பு தருமாறு மீண்டும் நான் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். நவைசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை மையமாக கொண்டு தான் நமது அமைப்பு இயங்கிக் கொண்டுள்ளது. நமது நோக்கம் என்னவெனில், ஒவ்வொரு தனி மனிதரையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாற்றி அவர்களை வலிமையாக்கி நன்மைகளை இந்த உலகத்தில் அதிகமாக்க வேண்டும், தீமைகளை வேறறுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அற்புதமான நோக்கத்தில் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக யாம் இயங்கிக் கொண்டுள்ளோம். நிச்சயம் நாம் அந்த விடயத்தை சாதிப்போம். நல்லவர்களின் ஒத்துழைப்பு இணையும் பொழுது நிச்சயம் இந்த பூமியில் நல்ல விடயங்கள் சாத்தியமாகும். தற்பொழுது கலியுகத்தின் முடிவிற்கு நாம் வந்துவிட்டோம். தற்பொழுது சத்தியுகம் போக்கப் போகிறது. அந்த சத்தியுகம் தொடங்குவதற்கான ஒரு அஸ்திவாரமாக நமது தமிழ் சீரடி கோவில் அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. தமிழ் மொழி கோவிலாக, தமிழ் கடவுள் கோவிலாக, தமிழ் சாய்பாபா கோவிலாக, தமிழர் வலிமை தலைமை மையமாக, அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கத்தின் நவேசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை மையமாக கொண்ட நல்லவர்களை வலிமையாக்கக்கூடிய விழிப்புணர்வை தரும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக இந்த கோயிலானது அமைய உள்ளது. நவேசம் என்பது ஒரே சமயத்தில் ஒவ்வொரு மனிதரும் தன்னை நல்லவராகவும் வல்லவராகவும் வடிவமைத்துக் கொள்வது என்ற பொருளை அடிப்படையாக கொண்ட ஒரு சிறந்த கருத்தாகும். இந்த நவேச கோட்பாட்டை ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் வாழ்வை வாழ்பவர்களை நாம் நவவாதிகள் என அழைக்கிறோம்.
நமக்கு தற்பொழுது ஆன்மீகவாதிகள் தேவையில்லை, ஆன்மீக நவவாதிகள் வேண்டும். ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற ஆன்மீகவாதிகள் என்று பொருள். நாத்திகவாதிகள் தேவையில்லை, நாத்திக நவவாதிகள் வேண்டும். ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற நாத்திகவாதிகள். அரசியல்வாதிகள் வேண்டாம், அரசியல் நவவாதிகள் வேண்டும். ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற அரசியல் நவவாதிகள் வேண்டும். இது போன்ற எல்லா துறைகளையும் நாம் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற நவவாதிகளை உருவாக்கினால் நன்மைகள் இந்த பூமியில் அதிகம் அடையும், தீமைகள் வேறறுக்கப்படும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. இந்த அற்புதமான இந்த விடயத்தை செய்வதற்கான ஒரு தலைமையகமாகத்தான், தலைமை மையமாகத்தான், தலைமை அலுவலகமாகத்தான் இந்த தமிழ் சீரடி நூற்றி எட்டு ஏக்கர் கோவிலானது அமையப்பெறப்போகிறது. எனவே இந்த செய்தியை, இந்த தெய்வீக செய்தியை அனைவருக்கும், முக்கியமாக முருக பக்தர்களுக்கும் சாய்பாபா பக்தர்களுக்கும் கொண்டு சேர்த்து இந்த பணி விரைவில் மலர்வதற்கு உங்களது அனைத்து அனைவரின் ஒத்துழைப்பையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் தினமும் இதுவரை ஒரு ஆறு வருடமாக காஸ்மிக் பிரேயர் ஹீலிங், நாற்பத்தெட்டு நாள் ஹீலிங் மற்றும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் ஹீலிங் நடந்து கொண்டிருந்த நேரமானது தற்பொழுது மாற்றப்பட்டுள்ளது. இதுவரை தினமும் இரவு எட்டரை மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரை அந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருந்தது. இனி தினமும் இந்த எட்டு டு பத்து நேரத்தில் நேரலையில் யாம் உங்களோடு நேரடியாக சந்திக்க இருப்பதால் அந்த காஸ்மிக் பிரேயர் ஹீலிங் பிரார்த்தனை தியானத்தின் நேரமானது தினமும் இரவு பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை தொடர்ந்து இனி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கியிருந்தால் தவறில்லை. நீங்கள் தூங்கும் பொழுதும் காஸ்மிக் பிரேயர் ஹீலிங் தியானத்தில் நான் ஈடுபடும் பொழுது பிரபஞ்ச சக்திகளின் மூலம் உங்களுக்கான அந்த தியானம், அந்த சக்தி நிலையானது மேம்படும். தூங்காமல் நீங்கள் விழித்திருந்தால் அரை மணி நேரம் கண்மூடி அமர்ந்திருக்கவும் அல்லது கண்மூடி படுத்திருக்கவும். இதை ஃபாலோ செய்யுங்கள். உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் தவறில்லை. ஆகவே இந்த பணியை நாம் விரைவுபடுத்த வேண்டியுள்ளது. அதற்கு நமது Sairam TV யூடியூப் சேனல் மற்றும் நிம்மதிக்கலை யூடியூப் சேனலின் மூலம் இந்த லிங்கை அனைவருக்கும் பகிர்வதன் மூலம் இந்த மேலும் இந்த நேரலையில் நான் தினமும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை வருவதால் உங்களது ஆன்மீக சம்பந்தப்பட்ட, ஞான சம்பந்தப்பட்ட லைவ் சேட்டில் நீங்கள் கமெண்ட் செய்யலாம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, ஞான சம்பந்தப்பட்ட, வாழ்வியல் சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட, மனது சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களையும் உங்களோடு பகிர்ந்து உங்களது வாழ்வை மேம்படுத்துவதற்கு யாம் உதவி புரிவோம் என்று தங்களுக்கு மகிழ்வாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்று இரவு எட்டு எட்டு மணிக்கு நாம் Sairam TV யூடியூப் சேனலில் அல்லது நிம்மதிக்கலை யூடியூப் சேனலில் சந்திப்போம். இரண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தினமும் இனி எம்மோடு நேரடியாக நீங்கள் லைவ் சேட்டில் தொடர்பு கொள்ளலாம். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.